அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தேவனை ஏன் கேட்க வேண்டும்? இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். நாம் ரட்சிக்கப்பட்டிருப்போம். தேவனுடைய ஆசீர்வாதத்தினால எல்லாமே நமக்கு இருக்கும். புதிதாக ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, வீட்டில் நமக்கு தேவையானதை ஏதோ புதிதான ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு வீடு கட்டணும், எந்த காரியமாக இருந்தாலும் நமக்கு எல்லா வசதிகளும் தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் இருந்தாலும் நாம் ஒரு வேலையை தொடங்கும் முன்பாக ஜெபம் பண்ணுவோம். இல்லை ஒரு ஊழியக்காரரை கூப்பிட்டு ஜெபம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வேலை தொடங்குவோம். ஒரு வீட்டு வேலையை தொடங்குறோம், ஜெபம் பண்ணிட்டு தொடங்குவோம். அந்த வீடு கட்டி முடிகிற வரைக்கும் நம்ம அந்த காரியத்தை ஜெபத்தில் வச்சுட்டு அந்த வீட்டுக்கு வேண்டி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது ஏன்? நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, அப்போ ஏன் தேவனிடத்தில் நாம் கேட்கணும்? இந்த காரியம் பார்த்தீங்கன்னா, முதலாவது ஆதியாகமத்தில் 1ஆம் அதிகாரம் 27 வசனத்தில், தேவன் தம்முடைய சாயலாகவும் மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். தேவன் சிருஷ்டிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தம்முடைய சாயலும் ரூபமாகவும் தான். அப்போ அந்த சிருஷ்டிக்கும் போது அவனுக்கு உள்ளாக எந்த சிந்தனை என்பதே ஒன்று இல்லை. அவனுக்காக எந்த காரியமும் கிடையாது. தேவன் எண்ணுகிற காரியத்தை அவன் செய்து முடிப்பான். ஆனால் தேவன் முழுவதுமாக சர்வமும் அவருடைய அதிகாரத்தில் தான், அவருக்கு வேண்டிதான் அவர் சிருஷ்டித்தார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு அவனுக்கு எந்த காரியமே கிடையாது, வேற சிந்தையே கிடையாது. அப்படிப்பட்டவனை இந்த பூமியின் மண்ணினாலே தேவனாகிய கர்த்தர் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை உண்டாக்கினார், ஜீவனை கொடுத்தார். கொடுக்கும்போது அவனுக்காக உள்ள காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகலமும் இந்த ஒரு மனுஷனுக்காக தான் சிருஷ்டித்தார். இந்த ஒரு ஆதாம் என்ற ஒரு மனுஷன், வானத்திலிருந்து சகல பூமியிலிருந்து சகல எல்லாமே அவனுக்கு தான். எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார், பெருகும்படியாக தான் ஆசீர்வதித்தார். அப்போ மனுஷனுக்காக அவர் கொடுத்த காரியம் என்னவென்றால், அவைகள் பெருகுவதற்கு நீ ஒரு காரியத்தின்படி அழிக்கக்கூடாது. ஏன்னா நித்திய ஜீவகாலமாக அது பெருகணும். ஏனென்றால் நித்திய ஜீவகாலமாக அது உனக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாகத்தான் அதை ஆசீர்வதித்திருந்தார். அதற்கு வேண்டி அவனுக்காக ஒரு அறிவை கொடுத்தார். இந்த பூமிக்கு உண்டான அறிவு, சொந்தமாக அவன் முடிவெடுக்கக்கூடிய அந்த அறிவை அவர் கொடுத்தார். பூமிக்கு உண்டான அறிவு. இப்போ ஒரு விதை விதைக்கிறான் என்றால் அது அறுவடை அடித்த பின்னர் அதிலிருந்து சில விதைகளை எடுத்து வச்சு மீண்டுமாக விதைக்கும்படியாக அழிக்கக்கூடாது. இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அது இந்த மனுஷன் ஒரு பிரயோஜனத்துக்காக தான் இந்த பூமிக்கு உண்டான ஒரு அறிவை கொடுத்தார், சுயமாக அவன் சிந்தித்து எடுக்கும்படியாக. பின்பு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனாலும் அந்த உலகம் என்ன பண்ண அவங்களை வஞ்சித்து அந்த அறிவை, தேவன் கொடுத்த அந்த அறிவை இந்த உலகம் என்ன பண்ணுனா அழிக்கக்கூடியதாக ஒரு பாவமான காரியத்தின்படி எல்லாவற்றையும் இந்த உலகம் அவனை தேவன் கொடுத்த இந்த அறிவை அழிக்கும்படியாக. இந்த உலகம் என்ன ஒரே குறிக்கோள்னா தேவன் எதையெல்லாம் ஆசீர்வதித்தாரோ அதையெல்லாம் அழிக்கணும். அப்படி இந்த மனுஷன் அடிமைப்பட்டிருக்கும் போது தேவன் தம்முடைய குமாரனை இயேசு கிறிஸ்துவை கொண்டு சொந்த இரத்தத்தினால் அந்த பாவத்திலிருந்த தேவன் சிருஷ்டித்த மனுஷர்கள் பாவத்தில் இருக்கும்போது இந்த உலகத்தானிருந்து தன்னுடைய சொந்த இரத்தத்தினால்தான் எல்லாரும் மீட்டெடுத்தார். மீட்டெடுத்த பின்பு தேவன் என்ன செய்தார் என்றால், அவனுக்காக கொடுக்கப்பட்ட சுயமான அந்த அறிவை அதை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் பரலோகத்தை சார்ந்திருக்கும்படியாக முதலாவது சுயமாக கொடுத்திருந்தார். அந்த சுயத்தினுடைய அதே அறிவை பரலோகத்தை சார்ந்து கொள்ளும்படியாகவே தேவன் வைத்தார். இருக்கிற வேளையிலும் இந்த உலகத்துடைய சிறிய சிறிய இச்சையான காரியங்கள் நமக்கு இடையில வந்துட்டு போனாலும் சரி, நம்ம எந்த காரியம் இருந்தாலும் பரலோகத்தை சார்ந்து தான் வாழணும்னு தேவன் என்ன செய்தார் என்றால் அந்த பரலோகத்தை நேரடியாக நம் கரங்களில் கொடுத்தார். இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீ எதை கேட்கிறாயோ அதைத்தான் தேவன் சொன்னார். நீ பாவத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்துட்ட, ஆனாலும் இனி மீண்டுமாக நீ அதில் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் தேவன் முழு அதிகாரத்தையும் பரலோகமான இந்த பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்தாரு. ஒவ்வொரு காரியத்தையும் நாம் சுயமாய் இனி எதையும் எடுக்க முடியாது. எல்லாம் இருந்தாலும் தேவன் நமக்கு ரட்சிப்பு என்ற ஒரு மீட்பை கொடுக்கும்போது சகலமும் அவருடைய அதிகாரத்துக்குள்ளாக. அதற்கு முன்பாக சுயமாக பூமியில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருந்தது, அது இப்பொழுதும் இருக்கு. ஆனாலும் அதை பரலோகத்தை தான் தீர்மானிக்கக்கூடிய காரியமாக தான் தேவன் என்ன சொன்னார்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள்.
அப்பொழுது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும்னா அந்த பரலோகத்துடைய ராஜ்யம், தேவனோட ராஜ்யமே நம்ம கையில் இருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் தான். அதனால தான் நம்ம இதை விட்டு ஒரு காலமும் சுயத்தில் போக முடியாது. அப்படி நம்ம சுயமாக நம்ம ஒரு காரியத்தை செய்துட்டோம் என்றால் அது கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகும். ஃபெயிலியர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அது தப்பாக ஆகும்போது நம்ம யோசிப்போம், எதில் தப்பு பண்ணோம். ஒரு வீட்டில் நம்ம ஒரு காரியத்துக்கு ஒரு ஊழியக்காரரையோ இல்லை நம்ம குடும்பமாக இருந்து ஜெபம் பண்ணுற காரியத்திலேயோ நமக்கு தேவன் வார்த்தைகளோட பேசியிருப்பார், நம்ம அதை அறியாமல் இருந்திருப்போம். அதே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஊழியக்காரர் வந்து வீட்டில் ஜெபம் பண்ணும்போதும் சரி நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்துருப்பார், நம்ம அசட்டையாக இருந்திருப்போம். அந்த வார்த்தையை பரலோகம்தான் நம்மளோட அந்த வார்த்தையை பேசுனது. அந்த வார்த்தையை நம்ம அசட்டையாக இருக்கும்போது நமக்கு அந்த செய்து தொடங்கின எதை குறித்து நம்ம ஜெபம் பண்ணமோ அந்த காரியத்தில் நமக்கு தடைகள் வரும்போது நமக்கு பெரிய குழப்பமாக இருக்கும். ஏன் நம்ம எல்லாம் ஜெபம்லாம் பண்ணிட்டு தானே இதை செய்தோம், அப்போ ஏன் இதுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு. ஆனால் இடையில கொடுக்கப்பட்ட வார்த்தையை நம்ம உணராமல் இருந்ததுனால தான். ஆனாலும் நம் தேவன் தீமையை நன்மையாக்குற தேவன். நம்ம அதிலிருந்து அவர் தான் நம்மளை விடுவிக்கிறது மாத்திரமல்ல, மன்னிப்பதில் வல்லவர். நாம் அசட்டையாக இருந்துட்டோம் என்று ஒரு நாளும் தேவன் குற்றப்படுத்த மாட்டார். உணர வைப்பார், உணர வைப்பார். மீண்டுமாக அதை குறித்து ஊழியக்காரர் நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்மை அறியாமல் அந்த வீட்டில் கொடுத்த அதே வார்த்தையை மீண்டுமாக அந்த ஊழியக்காரனிடத்தில் அவர் பேசி அந்த வார்த்தையை கொடுக்கும்போது நம்ம உணர செய்வார் இந்த வார்த்தை. அதனால் நம்ம எதுக்காக கேட்குறோம்னா, எப்போ நம்ம உலகத்திலிருந்து நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நமக்கு மீட்டு நமக்கு ரட்சிப்பை கொடுத்ததோ, எப்போ கொடுத்தாரோ அப்போ இருந்தே நம்ம யாருடைய கண்ட்ரோல் என்றால் பரலோகத்துடைய கண்ட்ரோல். அதை எப்படி மீறி நடந்தாலும் சரி, நம்ம சிறு சிறு தவறுகள் செய்தால் கூட, ஒரு உலகப்பூர்வம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் நிறைய பசங்க இருக்கும்போது அந்த கிளாஸ் டீச்சர் ஏதாவது பாடம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பையனை மட்டும்தான் நோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்ல பையன், நல்லா படிக்கிற பையன், ஆனால் கொஞ்சம் துரு துருன்னு ஏதாவது ஒரு வேலை பண்ணுவான். அவங்க கிளாஸ் எடுக்கும்போது மட்டும் சரி, தனியாக அவனை மட்டும்தான் வாட்ச் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா, அந்த பையனுடைய காரியமாக இருக்கும், ஆனால் பையன் நல்ல பையன். இதே தாங்க, இதை விட நம் தேவன், இதை விட நம் தேவன் அவ்வளோ அன்பு காட்டுறவர். நம்மள்ட்ட அநேக குறைகள் இருக்கும், ஆனால் அந்த குறைகளை உணர்த்தி நம்ம மேலே அவர் வைத்திருக்கிற அபிப்பிராயம்னா நல்லவன். ஒரு கிளாஸில் இருக்க ஒரு டீச்சர் உணர்றாங்களா நம்மளை சிருஷ்டித்த தேவனுக்கு தெரியாதா? அதனால் எதனால் நம்ம தேவன்கிட்ட கேட்குறோம்னா இதுதான், விழுந்திருந்தோம், பாவத்தில் விழுந்திருந்தோம், மீண்டும் நம்ம அந்த பாவத்துக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு நம்ம தப்பி போனாலும் அவர் விட மாட்டார். சரி, இதுக்காக நம்ம ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆவியானவரே, இந்த நேரத்திலும் அப்பா எங்களுக்காக இந்த காரியத்தை வெளிப்படுத்தினீர், அதுக்காக நன்றி. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 தேவனே உம்முடைய ஒருவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.